சிம்பிளாக ஹெல்த்தியாக பத்தே நிமிஷத்தில் கொங்குநாடு கிராமத்து கோதுமை ரவா உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சம்பா கோதுமை ரவையில் பண்ண போகிறோம். இதுதான் சம்பா கோதுமை ரவை. ரெண்டு கப் எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் மட்டும். இதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி நீங்கள் வந்து நிலக்கடலை கூட போட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுக்கலாம். ஈவன் நீங்கள் வரமிளகாய் கூட போட்டு பண்ணலாம். அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு கப்புக்கு ரெண்டரை கப் தண்ணி ஊற்றணும். கிட்டத்தட்ட அஞ்சு கப் தண்ணி ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது கொதித்து வரும்போது கோதுமை ரவையை போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், கட்டி இல்லாமல். இதுக்கப்புறமா ப்ரெஷர் குக்கரை மூடி கிட்டத்தட்ட ரெண்டு விசில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், இல்லைன்னா லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. சட்னி, சாம்பார் எல்லாத்தோடையும் எடுத்துக்கலாம். கொத்தமல்லி போட்டால் அவ்வளோதான். இதில் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டா நைட்டு வரைக்குமே கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ரொம்ப நேரம் கிளறணும்னு அவசியமே இல்லை. வெயிட் லாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்.